அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு 2025 விசுவ வசு வருடத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக ஏற்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு விஷுவ வசு வருடத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்க போகிறது. 12 ராசியில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பெறக்கூடிய ராசியில் ஒன்றாக நிச்சயமாக துலாம் ராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பு அவ்வளவு சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாகவும் மாறுகிறது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அற்புதமாக இந்த வேளையில் இந்த தமிழ் வருடம் துவங்கிய ஒரு மாதம் நிறைவடைவதற்குள்ளே 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் அமர்கிறார். அதிசார பயிற்சியாக 4 மாதங்களுக்கு பிறகு கர்மத்தில் உச்சம் பெறுகிறார். பின்னர் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் கர்மஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. இப்படி குரு பகவானினுடைய அமைப்பில் அதிசார பயிற்சியும் மிக வலுவாக 9ஆம் இடத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அமோகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடம் முழுவதுமே நிறைவான முன்னேற்றத்தையும் அனைத்து வகையான பணிகளில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்தையும் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக தேடி வரும். உங்களுடைய முயற்சி எதுவாக இருந்தாலும் அவற்றில் உறுதியாக பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும். இதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு அமையும். தொழில் ரீதியாக நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு ஆண்டாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருடம் அமைவதற்கான முதன்மையான யோகம் 9இல் வலம் வரக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசியில் பதிவது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையுமே துலாம் ராசிக்காரர்கள் தவிர்த்து வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எவ்வித தடையும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி ரூணரோக சத்ருஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி முழுமையாக வலம் வரப்போகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடத்தின் இறுதியில் இருந்து நுழைகிறார். எனவே அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் லாபம் நிறைந்த யோகம் நிறைந்த சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க போகிறது. சனி அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிறு முயற்சியிலே பெரிய அளவில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேரப்போகிறது. இந்த தருணத்தில் குறுக்கீடுகளாக இருந்த பல தடைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்களும் மிக சிறப்பாக கைகூடுங்க. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான தனலாபத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் ரீதியான அசூர வளர்ச்சியை சிறப்பாக சந்திக்க முடியும். நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் விலகி மிக பெரிய அளவிலான வளர்ச்சி திருப்திகரமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. புதிய ஆர்டர்கள் திக்குமுக்காடக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு யோகஸ்தானத்திலும் கேது விரயஸ்தானத்திலும் இருக்கிறார். ராகு இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலேயே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் நுழைகிறார். முழுமையாக திருக்கணிதத்தின்படி 3 மாதங்களுக்கு பிறகு நுழைகின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்குவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே இயலாத வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவும் உறுதிப்படுத்துகின்றனர். எனவே மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் வருடத்தின் துவக்கத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் வலம் வருகிறார். அதற்கு பிறகு 11, 12 ஜென்மம், தனம், தைரியம், சுகம் என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாநில அரசின் சலுகைகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்குங்க. பெரிய அளவுல நீங்கள் திட்டமிட்டதை காட்டிலும் நன்மை நிறைந்தவையாக அமைய போகிறது. புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவே கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சூரியன் இந்த தருணத்தில் 12 இடங்களிலும் மாறி வலம் வந்தாலும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களை எளிமையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சூரியன். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைத்தபடியே காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களை விலக்கி கலைத்துறை அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் அமோகமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை அரசியல் துறை களைகட்ட போகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வியில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்களை எளிதில் செய்து முடிப்பதோடு நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தின் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த வருடம் துவங்கியதிலிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.